இரவு நேர பெண் பணியாளர்களின் உரிமையை பாதுகாக்கும் புதிய தொழில்நுட்பம் தொழில் சட்டம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை பார்க்கலாம். தொடர்பில் நாங்கள் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். இலங்கை தொழில் சட்டங்களில் காணப்படும் சிக்கல்களை களைந்து பல்வேறு சட்டங்களை ஒருங்கிணைத்து ஒழுங்கமைக்கும் வகையில் புதிய தொழில் சட்டம் எதிர்வரும் 27ஆம் தேதி தேசிய தொழில் ஆலோசனை கவுன்சிலில் பார்வைக்காக சமர்ப்பிக்கப்படும் என்று தொழில் நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ கடந்த வெள்ளிக்கிழமை அன்று பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். தொழிற்சங்கங்கள், தொழில் பொதுச்சட்டம், வேலைத்தள பாதுகாப்பு, சுகாதாரம், தொழிலிருந்து நிறுத்துதல், வர்த்தக தேவைகளுக்கு ஏற்ப தொழிலாளர்களின் உரிமைகளை சமன் செய்தல், சர்வதேச நியமனங்களுக்கு அமைய சட்டத்தை அமைத்தல் என்பவற்றை புதிய சட்டம் உள்ளடக்கியதாக இருக்கும். இந்த புதிய சட்டத்தின் கீழ் பெண் ஊழியர்கள் எதிர்கொண்டுள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படவிருக்கிறது என்பதாகவும் தொடர்கிறது. இதன்படி தோட்டங்களில் இரவு நேரங்களில் பணியாற்றும் பெண் ஊழியர்களுக்கு அவர்கள் தங்கியிருக்கும் இடங்களுக்கே பயண வசதியை வேலை கொள்வோர் வழங்க வேண்டும் அல்லது தங்குமிட வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும். மேலும் கைத்தொழில் அமைதியை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு வரையப்பட்டுள்ள இந்த புதிய சட்டம் ஏனைய தொழில் சட்டங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும் என்றும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பெண்களின் பாதுகாப்பு தொடர்பாகத்தான் இந்த விவகாரம் இப்போது தொழில் சட்டத்தில் சில விடயங்கள் மேற்கொள்ளப்பட போகிறது. அதேபோல ஏனைய பல மாற்றங்களும் அதில் மேற்கொள்ளப்பட போவதாக தெரிவிக்கப்படுகிறது.